அப்போ கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக ஒரு ஓல்டு டேட்டா வச்சுக்கிட்டா எல்லா செயல் திட்டங்களும் நலத்திட்டங்களும் திட்டமிடப்படுகிறது. அது சரியா போய் சேராது. நம்ம இந்தியா தமிழ்நாட்டை பொறுத்தவரை அல்லது தென் மாநிலங்களை பொறுத்தவரை நமக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இதன் மூலமாக நமக்கு வர வேண்டிய ரெப்ரசன்டேஷன் குறையும். நமக்கு ரெப்ரசன்டேஷன் அந்த 7% ஒரு கணக்கு இருக்கு மொத்த எம்பிக்கள் எண்ணிக்கையில. அதே சதவீதம் நமக்கு திரும்ப கிடைக்குமா? அந்த பர்சன்டேஜஸ் சீட்டு வேணா ஜாஸ்தியாக வருங்க. சீட்டு வந்து இப்போ 40%, 40 சீட்டுன்றது 49 சீட் ஆகலாம். ஆனால் 49 சீட் ஆன அதே பழைய பர்சன்டேஜ் வராது. பழைய பர்சன்டேஜ் வரணும்னா 65 சீட்டு வேணும் நமக்கு. அப்போ நமக்கு 65 சீட்டு கொடுத்தா உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு ஈக்குவலான இடஒதுக்கீடு கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியாது. அப்போ எல்லா பக்கமும் சமமாக ஒரு இதை கொடுக்கணும்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தற்போது என்ன சதவீதத்தில் எம்பிக்கள் இருக்கிறார்களோ அதே சதவீதத்தில் எம்பிக்களின் எண்ணிக்கையை உயர்த்தணும்.